வனவாசம் அப்படிங்கிறது வாழ்க்கையில புராணங்கள்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். ராமர் வனவாசம் இருந்தார், பாண்டவர்கள் வந்து வனவாசம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த புராணங்காலங்களில் மட்டும் இல்லை, ராமருக்கு மட்டும் இல்லை, ஏன் இந்த ராம்ஜிக்கு கூட வனவாசம் அப்படின்னு வாழ்க்கையில ஒரு காலம் இருக்கும். அந்த வனவாச காலம் அப்படிங்கிறத தாண்டி நம்ம அடுத்த கட்டத்துக்கு வருவதற்கு உண்டான அது ஒரு புத்தாக்க பயிற்சி மாதிரி தான் எடுத்துக்கணும் அதை. அது மாதிரி தான் அதே போல எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அப்படி வரும். கிட்டத்தட்ட 13 வருடங்களுக்கு 14 வருடங்களுக்கு பிறகுதான் எம்ஜிஆருடைய ஆட்சிக்கு பிறகு மீண்டும் அரியணை ஏற முடிஞ்சது திமுகவால அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இது மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே இருக்கும். காலம் அப்படி கொஞ்சம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா காலம் இப்படியான ஒரு 10-14 வருடங்களை நமக்கு இப்படி வனவாச காலம் மாதிரி கொடுக்கும். என்னுடைய இனிய நண்பரும் மிகச்சிறந்த மனிதரும் அருமையான நடிகருமான Mohan சார் அவர். Mohan சாருக்கு நான் ரசிகன் என்னுடைய டீன் பருவத்திலிருந்து. அதற்கு அடுத்த கட்டமா காலம் எனக்கு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. என்னன்னாக்க, Mohan சாருக்கு என்னுடைய எழுத்துக்கள் மேல அவர் ரசிகனானார். வைரமுத்து சார் மேல நான் ரசிகனா இருந்தேன். வைரமுத்து சார் என்னை வந்து கூப்பிட்டு நீ ரொம்ப பிரமாதமா எழுதுறடா அப்படின்னு பாராட்டுனது எனக்கு ஒரு சந்தோஷம். உன்னுடைய விரல்களுக்கு நான் முத்தம் தரேன் அப்படின்னு பாரதி ராஜா சார் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பேசினது சந்தோஷம். என்ன சினிமா ஜோசியரே அப்படின்னு நான் போற்றி கொண்டாடி கொண்டிருக்கிற கங்கை அமரன் சார் எனக்கு அப்படி ஒரு பேர் வச்சு என்னை கூப்பிடுறதுங்கிறது ஒரு சந்தோஷம். இதோ கரகாட்டக்காரன் ரிலீஸ் ஆன இந்த மாதம், இந்த நாட்கள் நெருங்கிட்டு இருக்கிற இந்த சமயத்துல கங்கை அமரன் சாரை பத்தி பேசுறதெல்லாம் சந்தோஷமான விஷயங்கள். இதே போல நடிகர் Mohan அவர்களுடைய படங்களை முதல் நாள் அன்னைக்கு பார்க்கிற ஒரு சினிமா ரசிகனாகவும் ஒரு Mohan உடைய ரசிகனாகவும் நான் என் வாழ்க்கையை திரும்பி பார்க்கிறேன். இன்னைக்கு ஒரு 4 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு நாள் Mohan சார் ஃபோன் பண்ணி, நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கா ராம்ஜி அப்படின்னு கேட்டதும், சார் இல்லை சார் அப்படின்னு. இல்லை இல்லை உங்களுக்கு ஏதாவது யாரையாவது இன்டர்வியூ எடுக்க போறீங்க, வேலை இருக்கு அப்படி இப்படின்னாக்கா தாராளமாக இருக்கு. இல்லை சார் நாளைக்கு உண்மையிலேயே நாளைக்கு எதுவும் இல்லை சார், எதுவும் ப்ரோக்ராம் வச்சுக்கல சார். சரி நாளைக்கு நாம் சந்திக்கிறோம், நாளைக்கு காலையில் 10 மணிக்கு நான் ஃபோன் பண்ணுறேன் ராம்ஜி அப்படின்னாரு. ஓகே சார், எங்கே சந்திக்கலாம் என்னங்கிறத அப்போ சொல்கிறேன் அப்படின்னாரு. கரெக்டாக 10 மணிக்கு எனக்கு Mohan சார் ஃபோன் பண்ணி, அடுத்த நாள் 10 மணிக்கு ஃபோன் பண்ணி, ராம்ஜி இன்னைக்கு சாயந்தரம் இந்த இடத்துல சந்திக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி 1.75 மணி நேரம் அப்படியே நான் கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் Mohan சார் பதில் சொன்னது. கிட்டத்தட்ட இன்னைக்கு அவர் ஸ்டேஜில் உட்கார்ந்துக்கிட்டு என்னுடைய நண்பன் நிகில் வந்து பேட்டி எடுத்ததுங்கிறது வந்து எந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்துச்சோ, அதுக்கு முன்னாடியே 4 வருடங்கள் எனக்கு அவர் ஆஃப் the record off the ரெக்கார்டுன்னு சொல்லிட்டு ஃபுல் பேட்டியை எனக்கு கொடுத்தார். அதை நான் வந்து வீடியோ எடுக்கலை, அதை வந்து பேட்டியாகவும் நான் பெருசாக எழுதலை, எழுதக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருந்தார். அதனாலேயே நான் அதை நாகரிகம் கருதி நான் எழுதலை. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இத்தனை வருடங்களுக்கு பிறகு இன்னைக்கு ஸ்கிரீன்ல, இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்திருக்கிற டிஜிட்டல் உலகத்துல இன்னைக்கு Mohan வந்திருக்கிறாருங்கிறதுக்கு முதல்ல எனக்கு சந்தோஷம். Mohan சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ரெண்டாவது, ஹரா படம் பார்த்து விட்டு வந்த போதையும் சரி, அந்த ஹரா படம் படப்பிடிப்பு நடந்துட்டு இருந்தப்பவும் சரி, கிட்டத்தட்ட விஜய்ஸ்ரீ அவர்களை வந்து இந்த ஹரா சம்பந்தமாக ஒரு முழுமையான வீடியோ எடுத்து பேட்டி எடுத்தேன் அப்படிங்கிறதுலையும் எனக்கு கூடுதல் சந்தோஷமும் பெருமையும் இருக்கு. விஜய்ஸ்ரீ சார் அடிக்கடி தொலைபேசியில தொடர்பு கொள்வார். அவருக்கு ஒரு உடல்நலம் ஒரு இது வந்திருந்த சமயத்துல கூட அவருக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்னு நான் மெசேஜ் மட்டும் அனுப்பிச்சிருந்தேன். இந்த ஹரா வெளியான பிறகும் கூட அவருடைய அந்த பயணங்கள் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கு. ஒரு உத்வேகமான டைரக்டரா தான் விஜய்ஸ்ரீ, நண்பர் விஜய்ஸ்ரீயை நான் பார்க்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஹரா திரைப்படம் வந்து அது பலவிதமான கலவையான விமர்சனங்களை எல்லாம் கொடுத்திருந்தாலும் கூட அந்த ஹரா அப்படிங்கிறது Mohan உடைய ரீஎன்ட்ரி ஹரா அப்படிங்கிறதுல அது வந்து ஒரு சரித்திர பதிவாயிடுச்சு. எப்படி மக்கள் நாயகன் எல்லாராலையும் கொண்டாடப்பட்ட ராமராஜன் அவர்கள் பல வருடங்களுக்கு பிறகு சாமானியன் மூலமா வந்தாரு. அந்த படம் ஓடிச்சா ஓடலையா, கலவையான விமர்சனங்கள் வந்துச்சு. அதெல்லாம் தாண்டி ராமராஜனுக்கு ஒரு ரீஎன்ட்ரி படம் இந்த படம் அப்படிங்கிறது ஒரு முத்திரையாயிடுச்சு, ஒரு சரித்திர பதிவு அது. அதே போல விஜய்ஸ்ரீ அவர்கள் Mohan ஐ திரும்பி கொண்டு வந்து நடிக்க வச்சிருக்காருங்கிறதும் இந்த படப்பிடிப்பு காரணமாகவே, இந்த ஹரா காரணமாகவே வெங்கட் பிரபுனுடைய இயக்கத்துல தளபதி விஜய் அவர்களோட Mohan நடிக்கிறாருங்கிறதும், அடுத்தாப்புல ரஜினி சார் கூடவும் அவர் திரும்ப நடிக்கிறாருங்கிறதும், அடுத்தடுத்த Mohan உடைய வளர்ச்சியையும் Mohan சாருடைய கிராஃபையும் நான் பார்க்கிற வகையில இந்த ஹரா தமிழ் சினிமாவுல ஒரு முக்கியமான ஒரு படம். இன்னொன்னு, ஒரு படம் நல்லா இருக்குன்னு சொல்லுவோம், ஆனா அந்த படம் ஓடாது. ஒரு படம் என்னையா படம் பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவோம், அந்த படம் கலெக்ஷன்ல வாரி குவிச்சிருக்கு. இந்த 6 மாசத்திலேயே அப்படி நான் ஒரு படத்தை கணிச்சு அந்த படம் என்னங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லை, நிறைய பேர் என்னங்க இந்த படம் வழக்கம் போல அதே டெம்ப்ளேட் தாங்க, அதே மாதிரி தாங்க பேய் வருது அப்படின்னு சொன்னாலும் கூட இன்னைக்கு கடந்த 6 மாசத்துல அதிக கலெக்ஷன் பெற்ற படம் அப்படிங்கிறது சுந்தர் சி சாருடைய அரண்மனை படம் தான். அதுல அரண்மனை 4 அந்த படம் தான். எந்த மாற்றுக்கிறது, அந்த படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை டெம்ப்ளேட்டா இருக்குன்னு நான் சொன்னேன், நிறைய பேர் சொன்னாங்கன்றதெல்லாம் தாண்டி அந்த படத்துக்கு மக்கள் கொடுத்த வரவேற்பு இருக்குல்ல, இதுதான் உண்மையான விமர்சனம். விஜய்ஸ்ரீ சார் சொன்னாரு, படத்துக்கு 50 பேர் வந்திருந்தாங்கனாக்கா அந்த படம் சுமாரான படம், 100 பேர் வந்திருந்தாங்கனாக்கா பரவாயில்லைங்கிற மாதிரியான படம், ஒரு 150 பேர் வந்து உட்கார்ந்துருக்காங்கனாக்கா நல்ல படம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஆயிடுச்சு ராம்ஜி அப்படின்னு பகிர்ந்துக்கிட்டார் ஒரு தடவை. இது மாதிரி தான் நான் இந்த படத்தை பார்க்கிறேன். இன்னும் ஒன்று, இந்த ஹரா படம் விமர்சனம் பண்றவங்களுக்கு பிடிச்ச படமா இருக்கணுமா அப்படின்னா அவசியமே இல்லை. இப்ப நான் விமர்சனம் பண்றேன் சார், எனக்கு அந்த ஹரா படம் பிடிச்சிருக்கணுமா? அவசியமே இல்லை. ஆடியன்ஸுக்கு இந்த படம் கன்வே பண்ணப்பட்டிருக்கா சரியான முறையில? ஆடியன்ஸ் இந்த படத்தோட கனெக்ட் ஆகுறாங்களா? இதைத்தான் பார்க்கணும். இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஒரு விமர்சகனா அரண்மனை 4 என்ன பெருசா கவரல. ஆனா இன்னைக்கு தேதிக்கு 100 கோடியை தாண்டிய வசூல் அரண்மனை 4 தான். இந்த 6 மாசத்துல வந்த படங்கள்ல அதுதான் அதிக வசூல் சாதனை பண்ணின படம். ரஜினியோட லால் சலாம் வந்தது, சிவகார்த்திகேயன் படம் வந்தது, தனுஷ் சார் படம் வந்ததுன்னு எத்தனையோ படங்கள் வந்தாலும் இதுதான். அதே அந்த வகையில பார்த்தா இந்த ஹரா திரைப்படத்துக்கு இப்போ 2வது வாரத்தை நெருங்கிக்கிட்டு இருக்கிற இந்த தருணத்துல 2 விஷயம் நடக்குது. ஒண்ணு, படத்துல இன்னும் கொஞ்சம் கிறிஸ்ப் பண்ணி 20 நிமிட காட்சிகளை கொஞ்சம் குறைக்கிறோம் அப்படின்னு விஜய்ஸ்ரீ அவர்கள் சொன்னார், என்கிட்ட தெரிவித்தார் பேசும்போது. அந்தந்த எந்தெந்த சீனை எடுக்கிறோம் ராம்ஜி அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு. அதற்கு முன்னாடி என்கிட்ட வந்து படத்தை பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன பிடிச்சது, என்னென்ன வேகா இருக்குன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நான் அவர்கிட்ட ஓப்பனா மனம் திறந்து சில விஷயங்களை சொன்னேன். இன்னைக்கு அவர் அதுக்கு அடுத்த கட்டமா நீங்க எந்தெந்த சீன்லாம் அப்படி நினைச்சீங்களோ அந்தந்த சீனை தான் தூக்குறேன், கரெக்டா ஜட்ஜ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்தந்த சீனெல்லாம் இப்ப கிறிஸ் பண்ணி 20 நிமிடம் படத்தினுடைய நீளத்தை 20 நிமிடம் குறைச்சிருக்காரு விஜய்ஸ்ரீ. இதுதான் ஒரு இயக்குனருடைய உண்மையான வெற்றி. இந்த படம் வெளியாவதற்கு முன்பு Mohan சார் வந்து எல்லா இடங்கள்லையுமே அவர் பேட்டி கொடுத்தார். அது ஒரு பெரிய பலமா இருந்தது. இன்ஃபேக்ட் இந்த படத்தினுடைய ரிலீஸ் அன்னைக்கும் ரிலீஸ்க்கு அடுத்த நாளும் இதே போல ஒரு ரவுண்டு அவர் பேட்டி மட்டும் கொடுத்திருந்தாக்க இன்னும் இந்த படத்தினுடைய வீச்சு எங்கேயோ போயிருக்கும். ஆனாலும் கூட இந்த படத்தினுடைய இயக்குனர் வெற்றி அடைந்தவராகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னாக்க, இந்த 2வது வாரம் நெருங்கிட்டு இருக்கிற இந்த தருணத்துல இப்போ இந்த படத்தினுடைய சக்சஸ், ஆடியன்ஸுக்கும் இந்த படத்துக்கும் உண்டான கனெக்ஷன் நல்ல விதமா அமைஞ்சிருக்கிறதுனால சுமார் 150 தியேட்டர்கள் இப்ப அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். 150 தியேட்டர்கள்ங்கிறது தமிழகத்துல இருக்கிற இதுவரைக்கும் ஹரா ஓடிட்டு இருக்கிற தியேட்டர்ல இருந்து இன்னும் 150 தியேட்டரா 2வது வாரத்துல அப்படி அதிகப்படுத்துறாங்க அப்படிங்கிறது ஹரா படம் மக்களிடையே சரியா போய் ரீச் ஆயிடுச்சு. விமர்சனம் பண்ற எங்களை போல ஆளுங்களெல்லாம் விட்டு தள்ளுங்க. நான் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ஒண்ணு பேசுவேன், அவன் அவனுக்கு பிடிச்ச மாதிரி பேசுவான். இன்னொன்னு, இன்னைக்கு இருக்கிற 2K kids எல்லாம் இன்னைக்கு விமர்சனம் பண்ண வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சினிமாவை இன்னைக்கு இருக்கிற சினிமா தான் தெரியுது. பாசமலர் டைரக்டர் யாருன்னு கேளுங்க, பாகப்பிரிவினை படத்தை தயாரிச்சவங்க யாருன்னு கேளுங்க, சிவாஜி 3 வேஷத்துல எடுத்த பலே பாண்டியா எத்தனை நாள்ல எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு கேளுங்க. அன்னைக்கு இருக்கிற 5 கேமராமேனோட பேரை சொல்ல சொல்லுங்க. 70ஸ்க்கு முன்னாடி இருக்கிற மிகச்சிறந்த 5 கேமராமேன் பேரை சொல்ல சொல்லுங்க. எதுவுமே தெரியாம இன்னைக்கு ஹரா படம்ட்டு இல்லை, பல படங்களா அப்படிதான் இஷ்டத்துக்கு குண்டக்க மண்டக்கன்னு பேசுகிற விமர்சகர்கள் வந்துட்டாங்க. ஒரு படத்தை பத்தி விமர்சனம் பண்றோம் அப்படின்னு சொன்னாக்க முதல்ல அதுல இருக்கிற பிளஸ் பாயிண்ட்டை நம்ம ஃபர்ஸ்ட் பேசுறோம். இப்போ நம்ம வீட்டில் மனைவியே ஒரு சமையல் சமைக்கிறாங்க, அதுல எல்லாமே நல்லா இருக்கு, கூட்டு உப்பு இல்லை அப்படின்னு சொன்னாக்க, சரியா வேகலை அப்படின்னு சொன்னாக்க, நம்ம கூட்டு சரியா வேகலை அப்படின்னு சொல்றது இல்லை. சாம்பார் ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்கடி இன்னைக்கு, நல்லா இருக்கு, ரசமும் சூப்பர், அந்த மைசூர் ரசமா அது அட்டகாசமா இருக்கு. இந்த கூட்டுல மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டிருந்திருக்கலாமோ என்னமோ தெரியல, அது இருந்ததுன்னா இன்னும் அமக்கலாம். இப்படிதானே சொல்லுவோம். ஒரு சினிமா வந்து நல்ல நல்ல விஷயங்களை எல்லாத்தையும் முதல்ல பட்டியலிடணும். முதல்ல அந்த ஒரு எந்த விமர்சகர்கள், என்னுடைய இனிய விமர்சக நண்பர்களுக்கு நான் சொல்லிக்கிறது, ஒரு படத்தினுடைய ப்ளஸ் பாயிண்ட்டை சொல்லிக்கிட்டே வாங்க, அதற்கப்புறமா படத்துல இருக்கிற மைனஸ் பாயிண்ட்டை சொல்லுங்க. இன்னும் சொல்ல போனா படத்தினுடைய மைனஸ் பாயிண்ட்டை நம்ம இன்னைக்கெல்லாம் அன்னைக்கெல்லாம் வந்து டைரக்டருக்கு லேண்ட்லைன் தான். நீங்க லேண்ட்லைனுக்கு நான்லாம் டைரக்டருக்கு அடிச்சாக்க அவர் ஷூட்டிங் போயிருக்காரு, டிஸ்கஷன்ல இருக்காரு, அவர் ஹோட்டல்ல ரூம் போட்டு அங்கே தங்கியிருக்காரு அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு மொபைல் இருக்கு. மொபைல்ல நீங்க ஒரு டைரக்டரை நீங்க உடனடியாக சந்திச்சிட முடியும். சுந்தர் சி சாருடைய மேனேஜரை நீங்க உடனடியாக சந்திச்சிட முடியும். விஜய் ஸ்ரீ மாதிரியான டைரக்டர்லாம் ரொம்ப எளிமையா அவங்களே போனை எடுத்து பேசுற அளவுக்கு இருக்காங்க. அவங்கள்ட்ட பேசி, சார் என்ன சார் படத்தை பத்தி ஒரு 4 மைனஸ் பாயிண்ட் சொல்லணும்னு ஆசைப்படுறேன், ஏன் சார் இந்த இடத்துல ஸ்கிப் ஆனீங்க, இது எனக்கு தப்பா தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாவே அந்த டைரக்டர்கள் கிட்ட அந்த நடிகர்கள் கிட்ட நாம பேசிட முடியும். நான் இன்னைக்கு தேதிக்கு நான் ஐஸ்வர்யா ராஜேஷனுடைய மிக தீவிரமான ரசிகன். நான் ஐஸ்வர்யா ராஜேஷ்கே ஒரு தடவை நான் ஃபோன் பண்ணி நிறைய முறை பேசியிருக்கேன். நான் அவங்கள பத்தி எழுதின கட்டுரையும் வீடியோவையும் அவங்க பார்த்து ரொம்ப பிரமாதம் ராம்ஜி சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அவங்கள்ட்ட ஒரு நாள் ஃபோன் பண்ணி சொன்னேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்லியிருக்கேனா இல்லையா? ஆமாம், ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? ஆமாம் சார். என்ன சார்? நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், சரியான கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுத்து நடிங்க. சும்மா சின்ன சின்ன விஷயங்கள் கொண்ட படங்களுக்குள்ளாரெல்லாம் நீங்கள் அடாப்ட் ஆகாதீங்க. நீங்கள் வேற ஒரு களத்துக்கு போனாதான் இன்னைக்கு இருக்கிற முன்னணி நடிகர்கள் கூட நீங்கள் ஜோடி சேர முடியும். அடுத்த என்னைய பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தேதிக்கு நல்ல நடிகைன்னு பேர் எடுத்திருக்கீங்க. இன்னும் ஒரு 10-20 வருஷம் வரைக்கும் நீங்க வெற்றி கொடியோட பறக்கணும்னாக்க கொஞ்சம் கவனம் செலுத்துங்க கதையில அப்படின்னு நான் ஐஸ்வர்யா ராஜேஷ்கே ஃபோன் பண்ணி பேசுனேன். ஐஸ்வர்யா ராஜேஷ் கதையெல்லாம் சரியா கேட்கறது இல்ல, காசை வாங்கி கல்லால போட்டுக்கிறாங்க அப்படி இப்படின்னு நான் உட்காந்து இப்ப பேசுறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆயிட போகுது. ஆனா யாரையும் அப்படி பேசிவிடக் கூடாது, யாரையும் மனம் நோகும்படி செய்யக்கூடாதுங்கிறதுல எப்போதுமே கவனமா இருப்பேன், ஒரு விமர்சகராகவும் ஒரு ரசிகராகவும்.
சரி, ஹரா திரைப்பட குழுவினருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Mohan சாரை திரும்ப திரையுலகுக்கு கொண்டு வந்த விஜய்ஸ்ரீ சாருக்கும் அந்த Mohan தயாரிப்பாளர் Mohan அவர்களுக்கும் இந்த சமயத்துல வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். ஹரா டைரக்டர் கிட்ட ஏதோ ஒரு விஷயம் வந்து பத்திக்குது, நெருப்பு ஒண்ணு கங்கு மாதிரி எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அவர் தன்னுடைய அடுத்தடுத்த படங்கள்ல இன்னும் பலத்தை காட்டுவார், இன்னும் வீரியத்தோட எழுந்து வருவார் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. முக்கியமா Mohan சார் வீட்டிலேயே இருந்தார், மனவாசம் மாதிரி வனவாசம் மாதிரி மனைவாசத்தோட வீட்டிலேயே இருந்தாரு. அந்த Mohan சார் திரும்ப நம்ம வெளிச்சத்துக்கு வந்திருக்கார், திரும்ப திரையுலகுக்குள்ளார வந்திருக்கார். அவர் அடுத்தடுத்து படங்கள் நல்லா பண்ணி அவரை ஒரு ரவுண்டு வரணும். இன்னும் இன்னைக்கு இருக்கிற 2K கிட்ஸுக்கு எங்களுடைய Mohan சார் வந்து தெரியணும்னு நான் இந்த சமயத்துல வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன், ப்ரே பண்ணிக்கவும் செய்யறேன் நான். அதே போலதான் ராமராஜன் அண்ணன், ராமராஜன் அண்ணனும் சாமானியன்ல வந்த பிற்பாடும் கூட அவர் தொடர்ந்து பிரஸ் மீட்ல அவர் இயங்கிக்கிட்டே இருக்கார். நேற்று கூட சாமானியன் படத்துக்கு போதிய விளம்பரங்கள் தயாரிப்பாளர் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னார். இன்ஃபேக்ட் பாருங்க, சாமானியன் ராமராஜன் என்ன, நான் சாமானியன் இல்ல, நான் வந்து ஹீரோவா தான் நடிப்பேன் அப்படின்னு நின்னாரு. Mohan சாரும் அப்படி நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பேன், நல்ல கதை இருந்தா தான் நடிப்பேன். இத்தனை வருடங்கள் எத்தனையோ கதைகளை கேட்டு ஹரா கதையை தேர்வு செய்திருக்கிறாருன்னா அப்ப சரியாதான் அவர் தேர்வு செய்திருக்காரு. ஏன்னா வெள்ளி விழா நாயகன் இல்லையா Mohan சார். அப்போ ஒரு வெள்ளி விழா படங்களை எல்லாம் கொடுத்தவருக்கு ஒரு கதையை தேர்ந்தெடுக்கிறது என்ன சரியாக இல்லாம போயிடுமா? அப்படி இருந்ததுனாலதான் ஹரா டைரக்டருக்கு அவர் காட்சி கொடுக்கிறாரு, எத்தனையோ டைரக்டர்கள் கேட்டும் கூட. அந்த வகையில Mohan சார் ரீஎன்ட்ரி ஆனதுக்கு சரித்திர பதிவாகிவிட்ட ஹராவையும் ஹரா இயக்குனர் விஜயஸ்ரீயையும் மனசார வாழ்த்துறேன். சின்ன சின்ன குறைகள் இருக்கலாம், எத்தனையோ நல்ல மிகப்பெரிய மிகச்சிறந்த படங்கள்ல கூட இந்த இடம் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருப்போம். சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கத்தான் செய்யுது. இருந்தாலும் அதிகரிக்குது, தியேட்டர் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும், படம் வந்து படத்துக்கு போட்ட முதல் இருக்குல்ல, அந்த முதல் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அதை தாண்டி படம் வசூல் பண்ணி கொடுத்துருக்குங்கிறதுல எனக்கு கூடுதல் சந்தோஷம். ஆக ஹரா வெற்றி படமானா வெற்றி படம் தான். ஹரா கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள்ல இன்னும் கொஞ்சம் Mohan கவனம் செலுத்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் கதாநாயகி கவனம் செலுத்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் கேமரா, இதெல்லாம் அடுத்த கட்ட விஷயம். ஆனா இன்னைக்கு ஆடியன்ஸுக்கும் இந்த ஹரா படத்துக்கும் கனெக்ட் பண்ணின விதம் தான் டைரக்டர் மிகச்சிறந்த டைரக்டருங்கிறத நான் பார்த்து உணர்ந்த விஷயமா இருக்கு. அதனால ஹரா டீம் அதிக தேட்டர்ல ரிலீஸ் செய்யப்படுதுங்கிறதும் கிறிஸ் பண்ணி ஒரு 20 நிமிடங்கள் குறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவின் வாயிலாக தெரிவித்து உங்களுக்கு தெரிவிச்சுக்கிற அதே நேரத்துல மீண்டும் மீண்டும் ஹரா டீமுக்கும் அந்த ஹராவுடைய கேப்டன் விஜய்ஸ்ரீ டைரக்டர் சாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.